கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். Psalm 46 verse 1. God is our refuge and strength, a very present help in trouble. அன்பான சகோதர சகோதரிகளே, யாரை உங்கள் அடைக்கலமாகவும் பலனாகவும் ஆபத்து காலத்தில் துணை செய்கிறவருமாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் குடும்பத்தையா, உங்கள் உறவினர்களையா, அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரர்களையா, அல்லது குறிப்பிட்ட அரசியல்வாதியையா? இந்த புதிய வருடத்திலே கர்த்தரை உங்கள் அடைக்கலமாகவும் பலனாகவும் ஆபத்து காலத்தில் துணை செய்கிறவருமாக நினைத்து அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவின் காலத்திற்கு பின்பு நியாயாதிபதிகளின் காலத்திலும் ராஜாக்களின் காலத்திலும் எப்பொழுதெல்லாம் கர்த்தரை தங்களுக்கு அடைக்கலமாகவும் பலனாகவும் ஆபத்து காலத்தில் துணை செய்கிறவருமாக அவரை சார்ந்து கொண்டார்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அந்நிய தெய்வங்களை நாடி பின்பற்றி பிறரை நம்பி ஏமாந்து அநேக சமயங்களில் அவர்கள் கைவிடப்பட்டார்கள் என்பதை நாம் நினைவு கூறுவோம். கர்த்தரையே நம்முடைய அடைக்கலமாகவும் பலனாகவும் ஆபத்து காலத்தில் துணை செய்கிறவராக கொண்டோமானால் கர்த்தர் நம்மை எந்த சூழ்நிலையிலும் நம்மை விடுவிக்க முடியும். அடைக்கலமாக பலனாக விளங்க முடியும். கர்த்தரை முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை விடுவிப்பார். ஆமென். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். எங்களுடைய தமிழ்நாட்டிலே 1.30 கோடி வாலிப சகோதர சகோதரிகள் அளவுக்கு அதிகமாக படித்துவிட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறதை அறிகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி தகுதியுள்ள பிள்ளைகளை தகுதியுள்ள வேலைகளில் அமரச் செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. புதிய வேலை வாய்ப்புகளை அரசு உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் எத்தனையோ கோடி பிள்ளைகள் படித்து முடித்துவிட்டு படிப்புக்கேற்ற வேலை இல்லாதபடி அலைகிறதை அறிந்திருக்கிறோம் ஐயா. இரக்கம் காட்டுங்க. மத்திய மாநில அரசுகள் தகுந்த வேலை வாய்ப்பை உருவாக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, வாலிப பிள்ளைகளை உமக்கென்று நீர் தெரிந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. எஸ்தரை தெரிந்து கொண்டீரையா, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை தெரிந்து கொண்டீரே, யோசேப்பை தெரிந்து கொண்டீரே. வாலிப பிள்ளைகளை உமக்காக நீர் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை ஊற்றி உம்முடைய கனமான ஊழியத்திற்கென்று அவர்களை அழைத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகுதியுள்ளவர்கள் இந்த ஊழிய அழைப்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. உம்முடைய சமூகத்திலே வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபத்திற்கெல்லாம் நீர் பதில் கொடுத்த தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.